பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 5. யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்துமானவர் வெற்றி பெற்றுவிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காகவும் புதிய ஆசீர்வாதத்தோடு உயிர் தெழுந்த வல்லமையை நாங்கள் தியானித்து உயிர் தெழுந்த ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள எங்களை அதிகாலையிலே எழுதி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே புதிய அனுபவத்தோடு அந்த நாளை ஆரம்பிக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே நாங்களும் ஒரு நாள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உயிர் தெழுந்து நாங்கள் கடந்து வருவோம் என்று நம்புகிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களுக்காக அடித்து நொறுக்கப்பட்டு, எங்களுக்காக மரித்து, எங்களுக்காக உயிர் தெழுந்து ஒரு முன் மாதிரியை காண்பித்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த நாட்களிலே உம்மை போல் நாங்கள் வாழவும், நீர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தத்தை மனதில் நிறுத்தி அதன்படி செயலாற்றவும், நீர் கற்றுக் கொடுத்த அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும், கட்டளைகளை கடைபிடித்து வளர்க்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக எவ்வளவு கொலை குற்றங்களை அவர்கள் சுமத்திய பொழுதும், எங்களுடைய பாவங்களை நாங்கள் சுமத்திய பொழுதும் பொறுமையோடு எல்லாவற்றையும் சகித்து எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு எங்களுக்காக கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து அடித்து நொறுக்கப்பட்டு ஆண்டவரே கொலை செய்யப்பட்டு அதன் பிறகு மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்து இந்த நாளிலும் எங்கள் நடுவில் உலாவிக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை வணங்குகிறோமை, போற்றுகின்றோமை, ஆராதிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய தெய்வம் நீர் மரித்த தெய்வம் அல்ல, வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் என்பதை விசுவசிக்கின்றோம். இந்த நாளிலே அழுது கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் வார்த்தையை கொடுக்கின்றீரே. அழாதே, யூதா குலத்தின் சிங்கமும் தாவீதின் குல கொழுந்துமானவர் வெற்றி பெற்று விட்டார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்கிறார்களோ, வேதனையோடு இருக்கிறார்களோ, கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் கஷ்டத்தில் இருப்பதை நீர் விரும்புவது இல்லை. எந்த ஒரு மனிதனும் வேதனையோடு இருப்பதை நீர் விரும்புவது இல்லை. யார் யாரெல்லாம் கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். அவர்கள் ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நாங்கள் உமது திரு சமூகத்தில் நின்று உந்த மகிழ்ச்சி தரமான நாளை வெற்றி முழக்கத்தோடு நாங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறோம் சுவாமி. வெற்றி முழக்கத்தோடு நாங்கள் இந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்கள் நடுவில் வளம் நல்லமை பெற்ற தெய்வமாய் கூட இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது சீடர்களுக்கு தோன்றினீரே, அவர்கள் நடுவில் தோன்றி அமைதி உங்களுக்கு உரித்தாகுக என்று சொல்லி விண்ணகத்தின் அமைதியை, விண்ணகத்தின் சந்தோஷத்தை, விண்ணகத்தின் மகிழ்ச்சி அவர்களுக்கு கொடுத்தீரே அப்பா. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நீர் விரும்பக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் எங்களுக்கு தருந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, உமது பெயரினால் எங்களுக்கு வாழ்வு உண்டு. அந்த நாளிலே மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டு இருந்தாரே, அப்பொழுது அந்த இடத்திலே வான தூதர்கள் தோன்றி யாரை தேடுகிறீர் என்று கேட்டீரே, அழாதையம்மா என்று சொல்லி மரியாளுடைய கண்ணீரை துடைத்ததை போல இந்த நாளிலே உம்மை நோக்கி கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து கொண்டு இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் நீர் எங்களுக்கு கொடுத்த பிச்சை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நீர் எங்களோடு செயலாற்றவில்லை என்றால் எந்த நாளிலோ நாங்கள் அழிந்து மாய்ந்து போய் இருப்போம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களோடு கூட இருப்பதற்காக, உயிர் தெழுந்த வல்லமையை கற்றுக் கொடுப்பதற்காக, நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. இதோ விடியற் காலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உமை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவர் எனக்காக உயிர் தெழுந்தார் என்கின்ற மகிழ்ச்சி ஆரத்தோடு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவருடைய உள்ள தேவைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நாள் முதல் நான் ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வேன், என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பேன், என் ஆண்டவருடைய சொல் கேட்டு நடப்பேன், இறை வார்த்தையை வாசிப்பேன், ஜெபமாலை சொல்லுவேன், நான் பெற்றுக்கொண்ட அறிவுரையின்படி நான் வாழ்வேன் என்று சொல்லி முடிவெடுத்து என் ஆண்டவர் கொடுத்த அருள் அடையாளங்களுக்காக நன்றி செலுத்தி அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. அவர்கள் எல்லோரையும் சாட்சியாக நிறுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே எனக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமை வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியின் வல்லமை வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நற்செய்தி வீரராக இருக்க வேண்டும், என் ஆண்டவர் சுமந்து வந்த தந்தையினுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி மனது விருப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய பெலத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
நீர் வாக்கு கொடுத்தீரே. மத்தேயு நற்செய்தி 28வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையிலே, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே. எங்களோடு கூட இருப்பதை உணர வைத்திருக்கிறபடியினால் அதிகாலையிலே உமது பிரசன்னத்தை உணர முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே நாங்கள் ஜெபிப்பதும் வாழ்வதும் உமது திட்டத்தின்படி என்பதை உணர்கின்றோம். நீர் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த நாளிலே ஜெபிக்க முடியாது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த நாட்களிலே உமோடு கூட இருக்கவும் என் ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு இருக்கவும் ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை உமது கல்வாரி பீடத்திலே ஒப்பு கொடுத்து பயத்தின் ஆவியை எடுத்து நீர் மாற்றும் பொழுது அச்சமற்றவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் உயிர் தெழுதலின் இந்த வல்லமையால் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த உயிர் தெழுந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறார்களோ குடும்பத்தோடு, அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அனைத்து குடும்பங்களிலும் இருந்து இறை அழைத்தலை கொடுப்பீராக. இந்த பெரும் மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வார்களாக. ஒவ்வொருவரும் தகப்பனே உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பார்களாக. இந்த நாட்களிலும் கூட தகப்பனே, இந்த ஈஸ்டர் பெருவிழாவை கொண்டாட முடியாதபடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சுய நினைவை இழந்து போய் ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு வீட்டிற்கு வர முடியாதபடி மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையுற்ற நெஞ்சோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சோர்ந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தத்தை ஊற்றிடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. பிள்ளைகள் அனைவரும் இந்த நாளிலே என் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தின்படி வாழவும் என் ஆண்டவர் கொடுத்த அமைதியை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே பல வகையான விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, விபத்தினால் பாதிக்கப்பட்டு மரண தருவாயில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிடுவீராக. கை கால்களை இழந்து ஆண்டவரே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கல்லீரல் சம்பந்தமான ரத்தம் சம்பந்தமான மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். செவித்திறன் அற்று போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பீராக. என் ஆண்டவருடைய மாசு மறுவற்ற இரத்தம் இந்த நாளிலே பிள்ளைகள் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது மகனுடைய அந்த உயிர் தெழுத நாளை கொண்டாட அந்த நாளிலும் எங்களுக்கு பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கும் நன்றி தாயே. தொடர்ந்து உமது அரவணைப்பில் வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற எங்களை பயன்படுத்த வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, உறவினர்களே, அன்பு தாய் தகப்பன்களே, உங்கள் எல்லோரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். எனக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உயிர்த்தெழுத வல்லமையும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருப்பதாக. ஆமீன்.